Hi friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்பவே சிம்பிளாக செய்யக்கூடியதான ஒரு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னடா என்ன ரெசிபி அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நான் வந்து இன்றைக்கி மத்தியானம் நம்ம வெளில சாப்பிட்டாச்சு. ஸோ நைட்டுக்கு வந்து ஒயிட் ரைஸும் வெறும் ரசம் மட்டும் தான் வைக்க போகிறோம். ரசமே வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாடலாக வைப்பாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டு ஸ்டைலில் நான் வந்து தக்காளி ரசம் கொஞ்சம் புளி சேர்த்துக்கிடுவேன். அந்த ரசம் தான். அதாவது எனக்கு செய்கிறதுக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் தான் 5 மினிட்ஸ் கூட ஆகாது. புளியை மட்டும் ஊற வச்சிட்டிங்கன்னா அது செய்கிறதுக்கு ஒரு அந்த அடுப்பில் போடுற டைம் தான் 2 minutes to 5 minutes அந்த மாதிரி தான் ஆகும். ஸோ அந்த அளவுக்கு ஈஸியாக செய்யக்கூடியதான ஒரு ரசம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஆனால் டேஸ்ட் மட்டும் நமக்கு அல்டிமேட்டாக இருக்கும், சாப்பிட்டுட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ரச ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இது பேச்சுலர்ஸாக இருக்கட்டும், இல்லைனா நியூவாக நீங்கள் வந்து மேரேஜ் ஆகி ஒரு கப்பலாக இருக்கட்டும், ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். இந்த வீடியோ மட்டும் நீங்கள் ஆன் பண்ணி விட்டுட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அவ்வளோ கேரண்டியாக நான் வந்து இந்த ரசம் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா நான் கட்டிருக்கேன் பார்த்தீங்கன்னா இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சாரீ ரொம்பவே சூப்பரான கிரேப் சில்க் சாரீஸ். சாரியில் மொத்தம் 8 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. அழகான குட்டி சின்ன சைஸ் பார்டர் பாருங்க ரெண்டு பக்கமும் வித் ப்ளவுஸு. முந்தின்னு எதுவும் கிடையாது, இதே மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. முந்தின்னு தனியாக எதுவும் கிடையாது. சாரியோட ரேட்டு வெறும் 499 ரூபாய் மட்டும்தான். பார்த்துட்டு வெப்சைட்டில் ஆர்டர் பண்ண தெரிஞ்சவங்க வெப்சைட்டில் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் தெரிஞ்சவங்க வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள். ஓகேங்களா? நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வந்து ரசம் எவ்வளோ ஈஸியாக எவ்வளோ குயிக்காக பண்ண முடியுதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ ரசம் வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்தாச்சு. நான் முதல்லயே நான் சொன்ன மாதிரி புளியை மட்டும் கொஞ்சமாக, சரியா? இது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு ஒரு புளி எடுத்து கொஞ்சம் புளி எடுத்து மட்டும் ஊற வச்சுக்கோங்க. புளிப்பு உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க, கொஞ்சமாக போடுறவங்க கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. என்னெல்லாம் ஆட் பண்ணுற பாரு, வெறும் மிளகு மட்டும் போட மாட்டேன் நான், கட்டாயமாக ஒரே ஒரு பச்சை மிளகா போடுவேன். ஸோ ஒரு பச்சை மிளகா நீங்கள் போட்டுக்கோங்க. அது வந்து என்னுடைய பழக்கத்தை நான் அப்படி நான் எங்கள் வீட்டில் எப்படி ரசம் வைக்கணும் அதுதான் அப்படி செய்ய போகிறேன். கூடவே இது வந்து ஒரு ஸ்பூன் இருக்குமா மிளகு, ஒரு 1.5 ஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு மிளகு போட்டுக்கோங்க. ஓகே, இது பூண்டு உரிச்சேனா. அடுத்தது மிளகு கூட பாருங்க ஜீரகம், ஜீரகமும் பெரிய ஸ்பூன்னா ஒரு 3/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு பூண்டு ஒரு 7-8 பல் பூண்டு, இது வந்து தோல்லாம் எடுக்க வேண்டாம், அந்த 8 பல் பூண்டையும் உள்ளே போட்டுக்கோங்க. மிளகு, ஜீரகம், பூண்டு, பச்சை மிளகு அவ்வளோதான். போட்டு ஒரு அடி அடித்து பல்ஸில் வந்து 2 தடவை அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா மிக்சியில் ஒரே ஒரு அடி அடித்து எடுத்து வச்சாச்சு. இதை தனியாக வந்து நீங்கள் மிக்சியில் இருக்கிறத அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து தக்காளி ஒரு இந்த சைஸ்க்கு ஒரு 2 தக்காளி எடுத்துருக்கோம். ஓகேங்களா? சின்னதாக இருந்தால் 3 எடுத்துக்கோங்க. அதை முதல்ல கட் பண்ணிவிட்டு இந்த இருக்கு பார்த்தீங்கன்னா இந்த உள்ள உள்ள பாகத்தை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதெல்லாம் கையில் வச்சு நல்லா ஒரு பிசைஞ்சு எடுத்து போவோம். நல்லா வந்து பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. இன்றைக்கி எனக்கு அந்த அளவுக்கு ரொம்ப பழமாக தெரியல. நல்லா பழுத்த தக்காளி எடுத்திங்கன்னா உங்களுக்கு இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். போட்டுட்டு கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி இலை இருக்குது பார்த்தீங்களா, இந்த கொத்தமல்லி இலையும் நான் கட் பண்ணி இப்படி சேர்த்துக்குவேன். அந்த இதுக்குள்ளே போட மாட்டேன். ஸோ கொத்தமல்லியும் நல்லா வந்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூடவே நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
ஏன்னா ரசத்துக்கு கொத்தமல்லி போடலைன்னா அது ரசமே இல்லை. நல்லா கழுவி அதை எடுத்து போட்டுருங்க. இது கூடவே கல்லுப்பு, அப்போ ஈஸியாக இருக்கும் நம்ம பிசையும் போது. தேவையான அளவுக்கு கல்லுப்பும் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். போட்டுட்டு இந்த புளியை கரைச்சி அதில் ஊற்றுங்க. அதாவது ரசம் எல்லாருமே வித்தியாச வித்தியாசமாக தான் வைப்பாங்க, இப்படி தான் வைக்கணும்லாம் கிடையாது. பட் நான் என்னுடைய மெத்தடு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். இதை வந்து போட்டுட்டு முதல்ல 2 தடவை போட்டுக்கோங்க. இப்போ இந்த பழம் இருக்குது பார்த்தீங்களா, இதை நல்லா போட்டு பிசைஞ்சு எடுக்கணும். இது உங்கள் கையினால் இது நல்லா பழுத்துருந்துச்சுன்னா ஈஸியாக பிசைஞ்சிருவோம். பட் எனக்கு கொஞ்சம் இதாக தான் இருக்குது. நீங்கள் எதுக்கு கல் உப்பு போட்டுருக்கேன்னா அதையும் சேர்த்து நீங்கள் பிசையும் போது கொஞ்சம் தக்காளி ஈஸியாக வந்து பிசைஞ்சு எடுத்துடலாம். அவ்வளோதான், நல்லா பிசைஞ்சிக்கலாம். தக்காளி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதோட கூடவே நம்ம வந்து இந்த மல்லியும் போட்டுக்கோம் பார்த்தீங்களா. இந்த வாசனை வந்து மல்லியோட வாசனை இப்போவுமே நமக்கு வந்து ஃபுல்லாகவே நல்லா வந்துடும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிறது. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிடுவோம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. குக்கிங் ஆயில் எது வேணாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து அதே மாதிரி ரொம்பலாம் ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக ஊற்றினா போதும். ஊற்றிட்டு சூடாகட்டும். கடுகு, இதுக்கு தாளிப்புக்கு கடுகு 2 நிமிஷம் ஆகணும் போலயே, எண்ணெய் இன்னும் சூடாகல. கடுகு வந்து இப்போ நல்லா வெடிக்க ஆரம்பிச்சுட்டு ஒரே ஒரு காஞ்ச மிளகா கட்டாயமாக போடணும். அந்த காஞ்ச மிளகா ஃப்ளேவர் நல்லா வரணும். கூடவே கழுவி வச்சிருக்கிற கருவேப்பிலை, ஓகேங்களா. கட்டாயமாக பெருங்காயத்தூள், வாசனைக்காக கட்டாயமாக பெருங்காயத்தூள் கட்டாயமாக நீங்கள் சேர்த்துக்கணும். அவ்வளோதான். இப்போ நம்ம சேர்த்துட்டு மறைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த மிளகு ஜீரகம் பூண்டு அதை அதுக்குள்ளே போட்டுருங்க. வாசனை வந்து இப்போவுமே வீடே தூக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும் வாசனை உங்களுக்கு. நல்ல ஒரு எண்ணெயிலேயே ஒரு கிளறு கிளறிக்கோங்க. எப்பவுமே நான் சொல்கிற மாதிரி தான், நமக்கு வந்து மிக்சி ஜாரை கழுவி வச்சுக்கணும் கடைசியில் நம்ம அதை ஊற்றுறதுக்கு. இங்கே பாருங்கள், இதை கிளறிட்டு அப்படியே நம்ம வந்து இந்த எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அவ்வளோதான். ஊற்றிடுங்க. மிக்சியையும் கழுவி உள்ளே ஊற்ற வேண்டியதான். இப்போ நமக்கு உப்பு புளிப்பு காரம் இருக்காங்க மட்டும் நம்ம செக் பண்ணிக்க வேண்டியதான், வேறு எதுவுமே கிடையாது. நம்மளே அருமையான ரசம் ரெடி ஆயிடுச்சு. தேவைன்னா நீங்கள் தண்ணி, அதாவது புளிப்பாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க, உப்பு வேணால் உப்பு போட்டுக்கோங்க. நம்ம செக் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து அதேமாதிரி ரசத்தை கொதிக்க வைக்கக்கூடாது, கொஞ்சம் நுர வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, தக்காளி ரசம் எப்படி ரெடி ஆகுதுன்னு பாருங்கள்.
எனக்கு இன்னுமே கொஞ்சம் உப்பு போடணும். ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். ஒரு பாத்திரத்துக்கு மாற்ற போகிறோம். இன்றைக்கி நம்ம சாப்பிட போகிறோம். இதுதான் நம்மளுடைய நைட்டு டின்னர், ஒயிட் ரைஸ் ரசம். எப்படி இருக்கு பாருங்க எங்கள் வீட்டு ரசம். ஓகே, நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாமா? சாப்பாடு போட்டு வந்து சாப்பிட்றோம். இப்போ நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸு, உருளைக்கிழங்கு வந்து எப்படி சொல்கிறது அவிச்சு அதை வந்து பொரியல் மாதிரி பண்ணிப்போம்ல, உருளைக்கிழங்கு பொடி மாஸ், சூப்பரான ரசம். ஓகே, ரசத்தை ஊற்றி நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாமா? செம்ம சூடாக இருக்குது, செம்ம சூப்பராக இருக்குது. அதுக்கு இது கூட ஒரே ஒரு அப்பளம் வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, வேறு லெவலில் இருக்கும். அதாவது இந்த மாதிரி சாப்பாடெலாம் நின்று நிதானமாக உட்காந்து சாப்பிடணும், அவ்வளோ சூப்பர். நீங்கள் என்ன தான் நீங்கள் எவ்வளோ தான் வச்சு சாப்பிட்டாலும் நம்ம வீட்டில் ஒரே ஒரு ரசம் வச்சு சாப்பிட்றது அந்த டேஸ்ட் வந்து வேறு எங்கேயுமே சாப்பிட முடியாது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. என் பையன் என்ன சொல்கிறேன்னா, இது கூட பெப்பர் சிக்கன் வச்சு சாப்பிடணுமா, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ அடுத்த டைம் நீங்கள் செய்யும்போது இந்த ரசத்து கூட பெப்பர் சிக்கன் வச்சுக்கோங்க, ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஈஸியாக செய்யக்கூடியது. அதாவது நான் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைமிங் எடுத்துக்கிட்டேன்னா உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காக கொஞ்சம் நிதானமாக உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்கோம், அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் செய்கிற டைமிங் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.